பராந்தக சோழர் காலத்தில் கட்டப்பட்ட பழமையான அருள்மிகு ஸ்ரீ மன்னேரி அம்மன் கோவிலில் குடமுழுக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சுற்றுப்புற கிராமங்களை சார்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பகுதியில் பழைய சீரவான் கிராமத்தில் பராந்தக சோழர் காலத்தில் கட்டப்பட்ட பழமையான ஸ்ரீ மன்னேரி அம்மன் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் 12 வருடங்களுக்கு ஒருமுறை குடமுழுக்கு விழா நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இன்று ஊர் மக்கள் ஒத்துழைப்புடன் கோவில் புனரமைக்கப்பட்டு குடமுழுக்கு விழா சிறப்பாக நடைபெற்றது. குடமுழுக்கு விழாவை ஒட்டி கடந்த 2 நாட்களாக விக்னேஸ்வர பூஜை, கோபூஜை, தனபூஜை, கணபதி ஹோமம், வஸ்து சாந்தி, பூர்ணவ சாந்தி யோகம், கால பூஜைகள், தீபாராதனைகள் உள்ளிட்டவை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் தலைமையில் யாகசாலையில் இருந்து கடம் புறப்பட்டு கோவிலை சுற்றி வந்து மன்னேரியம்மன் விமான கோபுரத்தில் பூஜிக்கப்பட்ட புனித கலச நீர் ஊற்றி தீபாராதனை காண்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் பக்தர்கள் மேல் புனித நீர் தெளித்து அன்னதானங்களும் வழங்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர்.